இந்த ஜனநாயகன் படத்தின் போது எச் வினோத் பேசினது ஒரு முக்கியமான பேசுபொருளாயிருக்கு. அவர் என்ன சொல்கிறாரு, இது ஏதோ தெலுங்கு பாலையா படம், ரீமேக் படம், கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கும், ஒன்றும் பெரிய லெவலில் இருக்காது அப்படிங்கிற மாதிரி பல பேர் பேசுகிறீங்க. ஆகவே இந்த படம் வந்து பெரிய ஹிட் ஆகாது, நல்லா கவனிச்சுக்கோங்க, இது வந்து தளபதி படம், நூறு பர்சன்ட் தளபதி படம்னு எச் வினோத் வந்து ஒரு விஜய் ரசிகர் மாதிரி பேசினார். ஏன்னு கேட்டிங்கன்னா, இவர் வந்து ஒரு கமர்ஷியல் டைரக்டராக இருந்தாலுமே கொஞ்சம் ஒரு டிஃப்ரெண்ட்டான கான்செப்ட் உடையவர் எச் வினோத். அவர் வந்து இப்படி போய் ஒரு நடிகரை போய் இந்த அளவுக்கு ஜால்ரா தட்டி பேசியிருப்பது அதிர்ச்சியாக இருக்குது. ஒரு விஜய் ரசிகர் மாதிரி, ஒரு தவெக ரசிகர் வந்து ஒரு இந்த லெவலுக்கு பேசுனா தவெக ரசிகருடைய அறிவு மட்டும் அவ்வளவுதான். அவருக்கு கலைனா சினிமானா என்ன, கான்செப்ட்னா என்ன, கிளாசிக் cinema இது, மசாலா cinema இதெல்லாம் தெரியாது, சினிமாவை பற்றி எதுவும் தெரியாது, அரசியல் அறிவு எதுவும் தெரியாது, அவங்களுடைய அறிவு அவ்வளோதான். ஆனால் ஹெச் வினோத் வந்து கொஞ்சம் ஒரு கான்செப்ட் வைஸ் கொஞ்சம் யோசிக்கக்கூடியவர், கொஞ்சம் வித்தியாசமான கான்செப்டில் படம் எடுக்கக்கூடியவர். அவர் எதுக்கு இத்தனைக்கும் அஜித் மாதிரி நடிகரை வைத்து எடுக்கும்போது கூட அப்படி தள்ளாடலை.